இன்றெடுத்த இப்பணியும் இனி எடுக்கும் எப்பணியும் நன்மணியை சண்முகனார் தன்னுடனே நீ எழுந்து என் பணியை உன் பணியாய் எடுத்தாண்டு எமைகாத்து பொன் வயிற்று கணபதியே போற்றி என போற்றுகின்றேன். அனைவருக்கும் வணக்கம். குருநாதர் பாதம் பணிந்து, அதாவது ஜாதகத்துல யோகம் பாக்கியம் அப்படின்றது எப்படி நடக்கும், எந்த காலகட்டத்துல நடக்கும், அப்ப யோகஸ்தானம் அப்படின்னா என்ன, பாக்கியஸ்தானம் அப்படின்னா என்னன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு பேஸ் ஜோதிடத்துல. நம்ம ஒரு நம்ம பார்க்கறதுக்கு ஒரு ஜாதகர் வராங்க அப்படின்னா லக்னம் அஞ்சு ஒன்பது இதை கனெக்ட் பண்ணீங்கன்னா ஒன்று அஞ்சு ஒன்பதுன்னு இருக்கும். இது திரிகோணமா இருக்கும், ட்ரையாங்கிள். நீங்க வந்து ஒரு முக்கோணமா போட்டீங்கன்னா இந்த மூணு பாவத்தையும் கனெக்ட் பண்ணீங்கன்னா ஒரு ட்ரையாங்கிள் கிடைக்கும். ஸோ இந்த மூன்று பாவாதிபதிகள் ரொம்ப முக்கியம் லக்னத்துக்கு. லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் ஒரு ஜாதகத்துல கெடாம இருக்கணும் அப்படின்றது ரொம்ப அடிப்படை. அப்ப இதனால என்ன பயன் அப்படின்னா, லக்னாதிபதி ஒரு சுச்சுவேஷன்ல கெட்டு இருக்கு அப்படின்னு வச்சுக்கிறோமே, ஒரு தீங்கான தசாபுத்தி அந்த நபருக்கு நடக்குது அப்படின்னா அந்த தீங்கு பெற்ற கிரகங்கள், அதாவது ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகள் தசை நடக்குது அப்படின்னா அந்த கிரகங்கள் வந்து என்ன செய்யும்னா முழுசாவே வேலை செய்யும். முழுசா வேலை செஞ்சு அந்த ஜாதகரை ஒரு ஆழ்கடலில் உள்ள துன்பத்திற்கு ஏற்பார் போல் அவர் வந்து ரொம்ப நசிக்கிறோம் அந்த கிரகத்தினுடைய ஜா நேர காலங்கள். இதே லக்னாதிபதி நல்ல நிலையில இருக்கார் அப்படின்னா ஒரு ஆறு எட்டு பன்னிரெண்டு அதிபதிகள் தசாபுத்திகள், மாரக பாதகாதிபதி தசாபுத்திகள் வரும்போது கூட அந்த லக்னாதிபதி இருந்து போராடும். ஸோ அந்த லக்னம் அப்படின்றது என்னன்னு கேட்டீங்கன்னா தலை அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்ப அந்த ஜாதகரனுடைய சுய சிந்தனை, நேர் வழியாக நடக்கக்கூடிய அமைப்பு, அந்த ஜாதகரனுடைய கௌரவம், அந்த ஜாதகரனுடைய ஒரு தலை நிமித்தம், மரியாதை, முதன்மைப்படுத்துதல், இது எல்லாமே லக்னாதிபதி தான். இது எல்லா லக்னத்துக்கும் பொருந்தும். நிறைய பேர் வந்து சூரியன் தலைமை கிரகம் அப்படின்லாம் சொல்றோம் இல்லைங்களா, ஓகே. ஆனா எந்த லக்னமாக இருந்தாலும், ஈவன் அது விருச்சிக லக்னமா இருந்தாலும் செவ்வாய் தான், கும்ப லக்னமா இருந்தாலும் சனி தான். இது இயற்கையா பார்க்கும்போது இந்த கிரகங்கள் பாவ கிரகங்கள்னு சொன்னாலும் கூட லக்னாதிபதினு வரும்போது இந்த கிரகங்கள் வலுத்து இருக்கணும். ஜாதகத்துல ஸ்ட்ராங்கா இருந்தாதான் அந்த ஜாதகருக்கு ஒரு பாசிட்டிவான நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு ஒரு சப்போர்ட்டிங் பாயிண்டா இருக்கும். ஜா- ஜாதகம்ன்றது இதுதான். நீங்க ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா லக்னாதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி பொசிஷன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் பேசிக்கா. அப்புறம் தான் மற்ற கோள்கள். என்னைக்குமே இந்த மூன்று கிரகங்கள் ஜாதகத்துல ஏதாவது ஒரு வகையில வலுப்பெற்று இருந்தது அப்படின்னா அந்த ஜாதகர் வந்து பெரிய அளவிலான கடன் துன்பத்தை அனுபவிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லலாம்.
ஈவன் லக்னாதிபதி ஒரு ஜாதகத்துல நல்லா இருந்துட்டாலே பெரிய அளவுல பிரச்சனைகள் அவங்கள நாடாது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி லக்னாதிபதி ஒருவேளை கெட்டு போயிருக்காரு அப்படின்னா குறைஞ்சபட்சம் அஞ்சு ஒன்பதுக்கு அதிபதி நல்லா இருக்கணும். அஞ்சு ஒன்பதுக்கு அதிபதி அந்த ஜாதகத்துல நல்லா இருக்கணும். ஏதாவது ஒரு கண்டிஷன்ல அந்த அஞ்சாம் அதிபதியோ ஒன்பதாம் அதிபதியோ கெடாம இருந்துட்டாங்கன்னா ஈவன் லக்னாதிபதி கொடுக்கக்கூடிய அமைப்புகள்ல ஏதாவது ஒரு பர்சன்டேஜ் வந்து இந்த ஐந்தாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் எடுத்துக்குவாங்க. ஸோ அதனாலதான் வந்து லக்னம் என்பது அந்த ஜாதகரையும், ஐந்தாம் இடம் என்பது தன்னுடைய தாத்தாவையும், ஒன்பதாம் இடம் என்பது அப்பாவையும் குறிக்கக்கூடிய பாவகமாக ஜோதிடத்துல இடம்பெற்றிருக்கு. ரொம்ப அடிப்படை, இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். ஜாதகம் என்பது ரொம்ப நுணுக்கமான ஒரு விஷயம். லக்னம் என்பது அந்த ஜாதகரையும், ஐந்தாம் இடம் என்பது புத்திரஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி அது ஈவன் தாத்தா ஒன்பதாம் இடத்திற்கு அப்பா பாருங்களேன், ஒன்பதாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடம் வந்து லக்னத்துக்கு ஐந்தாம் இடமா இருக்கும். அப்ப ஐந்தாம் இடம் அப்பான்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், இஷ்ட தெய்வத்தை குறிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். ஐந்தாம் இடம் குலதெய்வம். அப்போ ஒரு ஜாதகத்துல லக்னம் என்கிற தலை என்று சொல்லக்கூடிய, தன்னுடைய உயிர் என்று சொல்லக்கூடிய, சுயபுக்தி என்று சொல்லக்கூடிய அந்த லக்னம் லக்னாதிபதியும், ஐந்தாம் இடம் என்பது புத்திரஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானம், தன்னுடைய பாட்டனாரனுடைய இடம், அவருடைய பூர்வீகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பு ஐந்தாம் இடம் பிளஸ் இஷ்ட தெய்வம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடம். இது மூணுமே ரொம்ப ஜாதகத்துக்கு பேஸ். இந்த மூணு ஸ்தானங்கள் வந்து நல்லா இருக்கணும். அதான் வந்து ஐந்தாம் இடத்துல லட்சுமி ஸ்தானம், ஒன்பதாம் இடம் விஷ்ணு ஸ்தானம்லாம் சொல்லியிருப்பாங்க அந்த காலத்துல. நல்லா மூல நூல்களை படிச்சீங்கன்னா சில விஷயங்கள்லாம் புரிய வரும். ஸோ இந்த மூன்று பாவங்கள் ஒரு ஜாதகத்துல நல்லா இருந்து இந்த மூன்று கிரகங்களுடன் சம்பந்தப்பட்ட தசா புக்தி காலங்கள் ஒரு ஜாதகத்துல நடக்குது அப்படின்னா எயிட்டி பர்சன்டேஜ் வந்து அந்த ஜாதகர் பெரிய கெடுபலன்களை அனுபவிக்க மாட்டார் அப்படின்னு நம்ம வந்து அடிச்சு சொல்லலாம். ஈவன் அவங்க அப்படியுமே ஒரு கெடுபலனை அனுபவிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை அந்த ஜாதகத்துல இருக்கு அப்படின்னா என்ன மாதிரி காரணமா இருக்கும்? ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி அஸ்தங்கமான கண்டிஷனா இருக்கலாம், வக்ரம் பெற்ற கண்டிஷனா இருக்கலாம், பாவர் பார்வைகள்ல இருக்கக்கூடிய கண்டிஷனா இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு நெகட்டிவான ஆஸ்பெக்ட்ல வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனா நம்ம ரொம்ப ஆஹ் கண்ணூர்ந்து கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த மூன்று கோள்கள் ஜாதகத்தில் என் நிலையிலும் கெடக்கூடாது, எந்த நிலையிலும் கெட்டக்கூடாது. மூன்று எதனா ஒரு கிரகம் வலுத்திருந்தா கூட பரவாயில்ல, அந்த கிரகத்தின் மீது கிரகத்தின் நட்சத்திர பாதத்தின் மீது அமர்ந்த கோள்கள் தசா காலம் கூட பெரிய கெடுபலனை செய்யாது.
சரிங்களா? நீங்க ஆய்வு பண்ணி பாருங்க, எத்தனை ஜாதகம் வேணாலும் எடுத்து பாருங்க, லக்னம் அஞ்சு ஒன்பதுக்கு அதிபதி தசா காலங்கள் பெரிய அளவிலான தீங்கை கொடுக்காது அப்படின்னு சொல்லலாம். அப்ப யோகம் பாக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஐந்து ஒன்பதுக்கு அதிபதிகள் லக்னாதிபதிகளினுடைய கண்டிஷன்ஸ்ல ஏதாவது ரெண்டு கிரகம் நல்லா இருந்து த தசாபுத்தி நடத்திருக்கு ஜாதகருக்கு அப்படின்னா அவங்க வந்து நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருப்பாங்க, நல்லா படிச்சிருப்பாங்க, நல்ல குழந்தை குட்டிகளோட, நல்ல மனைவியோட, நல்ல கணவனோட, நல்ல ஒரு பெரிய குடும்பத்துல பெயர் புகழ் அந்தஸ்து கீர்த்தி மரியாதையுடன் வாழக்கூடிய ஒரு அமைப்பை அந்த கிரகங்கள் கொடுத்தே தீரும். அதுதான் கிரகங்கள் தன் கடமையை செய்தே தீரும். சிவபெருமானே உடலையா தாமரை தண்டுல போய் ஒளிஞ்சிட்டாரு சிவபெருமான், அதையுமே சனி பகவான் உடல போய் குடிச்சிட்டாரு. சரிங்களா? சோ கிரகங்கள் தன் கடமையை செய்வதில் வல்லவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. சரியா? சோ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது தசாநாதன் யாரு, புத்திநாதன் யாரு, இவங்க ரெண்டு பேரும் லக்ன ஆதிபத்தியத்திற்கு எப்படிப்பட்ட கோள்கள், ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், அவங்க ரெண்டு பேரும் எந்த பாவத்தோட சம்பந்தப்படுறாங்க, சுபர் பார்வையில இருக்காங்களா, அந்த கிரகங்கள் வக்ரம் பெற்றிருக்கா, அஸ்தங்கம் பெற்றிருக்கா, நீசம் அடைந்திருக்கா, அதாவது இதெல்லாம் பலம். ஷட்பல விதிகளை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஷட்பல விதிகள் தெரியலன்னா பலன் எடுக்கிறது ரொம்ப சிரமமா இருக்கும். இதெல்லாம் தெரிஞ்சீங்கன்னா தான் ஒரு பாதிக்கு பாதி நம்மளால பலன் எடுக்க முடியும். அட்லீஸ்ட் நம்மளால யூகிக்க முடியும், இது நடக்கும் இது நடக்காது அப்படின்ட்டு. அப்ப ஜோதிடம் என்பது மகா அற்புதம். அதை புரிதல் புரிந்து கொள்வது என்பது அதை விட பெருசு. சரிங்களா? நம்ம அதை நிதானமான போக்குல கையாளணும். ஒரு லக்னத்திற்கு ஆதிபத்திய ரீதியாக ஒரு கோள்கள் கெடுபலன்களையும் தீய பலன்களையும் செய்ய விழைகிறது என்றால் அந்த கோள்கள் பெற்ற ஆதிபத்தியமும் பெற்ற சாரமும் மிகவும் அவசியம். அப்ப யோக பாக்கிய விதிகள் என்பது யோகாதிபதி பாக்கியாதிபதி லக்னாதிபதி கெடாமல் இருந்து அந்த பாதசாரங்களில் நின்ற கோள்களும் பெரிய கெடுபலன்களை செய்வதில்லை. லக்ன ஐந்து ஒன்பது அதிபதிகளும் பெரிய கெடுபலன்களை செய்வதற்கு விழையாது அப்படின்னு சொல்லலாம். ஈவன் லக்னாதிபதி அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி கூட பாத்தீங்கன்னா ஆறு எட்டு பன்னிரெண்டு அதிபதிகளுடைய சாரம் பெற்றிருந்தாலும் கூட கண்டிப்பா பெரிய தீய பலனை செய்யாது. அது என்ன ஆதிபத்தியம் பெற்று இருக்கிறதோ அதுல ஆட்சி உச்ச மூலத்திரிகோணங்களின் அடிப்படையில் நவாம்சத்துல ஏதாவது ஒரு நல்ல கண்டிஷன்ல இருந்ததுன்னா, ஏன்னா துணைநிலை அமைப்புகள்லாம் நிறைய இருக்கு, அதெல்லாம் அப்ளை பண்ணி பார்க்கணும். அப்ப அந்த தசாபுத்தி காலங்கள் பெரிய கெடுபலன்கள் செய்வதற்கு விழையாது. அப்ப ஜோதிட அடிப்படை என்பது ஆஹ் ரொம்ப கவனமா கவனிக்க வேண்டிய விஷயமாக கருத வேண்டும். ஆஹ் ஒரு ஜாதகரை வந்து வழிநடத்தக்கூடிய கோள்கள் அந்த காலகட்டத்திலே அந்த வயதிற்கு ஏற்ப நடக்கக்கூடிய தசாபுத்திகள் கண்டிப்பாக மறைவு ஸ்தானங்களில் சம்பந்தப்பட்டு மாரக பாதக ஸ்தானங்கள் சம்பந்தப்பட்டு நடக்கிறதுன்றது சிரமத்தை கொடுக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. அதே இளமை காலத்துல வந்து யோக பாக்கியாதிபதிகள் லக்னாதிபதியும் சம்பந்தப்பட்டக்கூடிய கிரகங்கள் பெரிய தீய பலன்கள் செய்வதில்லை அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ஸோ ஜாதகத்தை பிரித்து பகுத்து ஆய்வு செய்ய வேண்டும் என்பதில் எல்லாருமே ரொம்ப கவனமா இருக்கணும். எடுத்தங்கவுத்தன்னு பலன் சொல்லக்கூடாது. நெகட்டிவான ஆஸ்பெக்ட்ல எந்த ஜாதகத்தையும் அணுகாம மேக்சிமம் பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுவோம். ஓகே, என்றும் அன்புடன் சக்தி கணேசன். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். இது யோக பாக்கியத்தை பத்தி போடணும் தான் போட்டது, ஏன்னா இது ஒரு சில சந்தேகமா கேட்டாங்க சிலர். அதனால நம்ம மற்றொரு பதிவில் வேற ஒரு தலைப்போட சந்திப்போம். தலைப்புகள் எதனா கொடுக்கணும்னா நீங்க கமெண்ட்ல கூட சொல்லுங்க, நம்ம அதை எடுத்து தலைப்பா பேசுவோம். மிக்க நன்றி. மற்றொரு பதிவில் சந்திப்போம்.